நடப்பு ஆண்டுக்கான குளிர்கால கூட்டத்தொடர் நாடாளுமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் மற்றும் பாஜக இடையே கடுமையான வார்த்தை போர் ஏற்பட்டது. அதானி விவகாரம், மணிப்பூர் கலவரம் போன்ற விவகாரங்கள் குறித்து விவாதிக்க அனுமதிக்கப்பட்டதால் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகள் போராட்டம் நடத்தி வந்தன. இந்த நிலையில் நாடாளுமன்ற அவையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசுகையில் சட்டமேதை அம்பேத்கரை அவமதிக்கும் விதமாக பேசியிருந்தார். இதற்கு காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அமித்ஷாவை பதவி விலக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் நாடாளுமன்ற வளாகத்தின் முன்பு பகுதியில் நின்று போராட்டம் நடத்தினர். அப்போது அவர்களுக்கு ஈடாக பாஜகவினரும் போராட்டம் நடத்தினர். அப்போது எம்பிக்கள் இடையே ஏற்பட்ட மோதலில் பிரதாப் சாரங்கி என்ற பாஜக எம்பி மண்டை உடைந்தது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. பாஜக எம்பி தாக்கப்பட்டதற்கு ராகுல் காந்தி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்கு உதாரணமாக ராகுல் காந்தி நடந்து கொள்கிறார். பழங்குடியின பெண் எம்பியை அவமதித்த ராகுல் காந்தி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர் டாக்டர் அம்பேத்கரின் பெயரை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி வரும் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தி கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களை அம்பலப்படுத்தும் வகையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். அவர் பயன்படுத்திய வார்த்தைகளை வழக்கம் போல திரித்து இந்தி கூட்டணி கட்சிகள் மலிவான அரசியலில் ஈடுபட்டனர். டாக்டர் அம்பேத்கரை 2 முறை தேர்தலில் திட்டமிட்டு தோற்கடித்து அவமானப்படுத்திய பாரத் ரத்னா விருது கொடுக்காமல் அவமதித்த காங்கிரஸ் கட்சியையும் பண்டித் நேரு குடும்பத்தினரையும் கண்டித்தும் நாடாளுமன்றத்தில் பாஜக எம்பிக்கள் போராட்டம் நடத்தினர். அப்போது நேரு குடும்பத்தின் 5ஆம் தலைமுறை வாரிசான ராகுல் காந்தி பாஜக எம்பிக்களை தள்ளிவிட்டு ஆணவத்துடன் நடந்து கொண்டுள்ளார். இதில் பாஜக எம்பிக்கள் பிரதாப் சந்திர சராங்கி, முகேஷ் ராஜ்புத் ஆகியோர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸ் எம்பிக்கள் செய்த அட்டூழியத்தின் போது தனக்கு நெருக்கமான நின்ற ராகுல் காந்தியின் செயல்பாடுகளால் தனது கண்ணியமும் சுயமரியாதையும் பாதிக்கப்பட்டது என்றும் நாகாலாந்து பாஜக எம்பி பாங்ரோன் கோன்யக் மாநிலங்களவை தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான ஜெகதீப் தன்கரிடம் புகார் கடிதம் அளித்துள்ளார். பாங்ரோன் கோன்யக் நாகாலாந்து மாநிலத்தின் முதல் பெண் எம்பி, பழங்குடியினத்தை சேர்ந்தவர். அவர் ஜெகதீப் தன்கரிடம் அளித்துள்ள புகார் கடிதத்தில், நாடாளுமன்ற வளாகத்தில் நின்று கொண்டிருந்தேன். திடீரென மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் எம்பிக்களும் அந்த வழியாக செல்லாமல் என் அருகில் வந்தனர். ராகுல் காந்தி என் அருகே வந்து சத்தமாக கோஷம் போட்டார். அவர் நெருங்கி நின்றது எனக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தியது. இதனால் கனத்த மனத்துடன் அங்கிருந்து நகர்ந்து விட்டேன். எந்த எம்பியும் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது.
ராகுல் காந்தி நடவடிக்கையால் எனது கண்ணியமும் சுயமரியாதையும் பாதிக்கப்பட்டுள்ளது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எப்படி நடந்து கொள்ளக் கூடாது என்பதற்கு உதாரணமாக ராகுல் காந்தி நடந்து கொண்டு வருகிறார். இது கடும் கண்டனத்திற்குரியது. தனது அநாகரிக ஆணவ செயலுக்கு ராகுல் காந்தி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். நாகாலாந்து பழங்குடியின பெண் எம்பி அளித்த புகாரின் அடிப்படையில் ராகுல் காந்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெண்கள் மீது மரியாதையும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையும் கொண்டுள்ள அனைவரும் ராகுல் காந்தியின் அநாகரிக செயலை கண்டிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கலவரத்திற்கு காரணம் ஏன் என்று திருச்சி சிவா பேட்டியளித்துள்ளார். இது தொடர்பாக திருச்சி சிவா பேசுகையில், நாடாளுமன்றத்தில் பேசிய போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரின் பெயரை உச்சரிப்பதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்து இருக்கலாம் என கூறினார். அமித்ஷாவின் இந்த பேச்சு காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சியினர் மனதை புண்படுத்திவிட்டது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்த அம்பேத்கர் மீது அனைத்து கட்சியினருக்கும் மரியாதை உண்டு. அம்பேத்கர் குறித்த அமித்ஷாவின் சர்ச்சை பேச்சுதான் நாடாளுமன்றத்தின் எம்பிக்கள் மோதுவதற்கு காரணமாகும். அனைத்து மரபுகளையும் பாஜக தகர்த்து எறியும் வகையில் நடந்து கொள்கிறது. அவற்றை காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகள் தான் சரி செய்ய வேண்டும் என்று திருச்சி சிவா கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.